வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து TNPSC எக்ஸாமுக்கான one eighty days study பிளானை நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, பதினோராம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு சிறப்பு தமிழ் புத்தகத்தில் உள்ள முக்கியமான வினாக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் முப்பது வினாக்களை நம்ம பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, சீதா பிராட்டி தன்னை மீட்டுச் செல்ல விதித்த காலம். சீதா பிராட்டி ராமாயணத்தில் தன்னை மீட்டுச் செல்ல விதித்த காலம். ஆன்சர் ஒரு திங்கள், அதாவது ஒரு மாத காலம். ஆன்சர் ஒரு திங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ராமன் கொடுத்ததாக சீதையிடம் அனுமன் காட்டியது. ராமன் கொடுத்ததாக சீதையிடம் அனுமன் காட்டியது. ஆன்சர் கணையாழி. ஆன்சர் கணையாழி. மூன்றாவது கேள்வி, அமிழ்தத்தை உப்புச்சாறு என்று அழைப்பது எந்த கோவில் மரபு? அமிழ்தத்தை உப்புச்சாறு என்று அழைப்பது எந்த கோவிலின் மரபு? Answer Srirangam. Answer Srirangam. Next, தென்னக மொழிகளில் தமிழ் மொழி மூத்தது என்று நிறுவியவர் யார்? தென்னக மொழிகளிலேயே தமிழ் மொழி மூத்தது என்று நிறுவியவர். Answer Caldwell. Answer Caldwell. Next, ஆடமை புரையும் வனப்பில் பனைத்தோல் என்று குறிப்பிடும் நூல் எது? ஆடமை புரையும் வனப்பில் பனைத்தோல் என்று குறிப்பிடும் நூல் எது? Answer Kurunthogai. Answer Kurunthogai. Next question, தூண்டல் செய்கைக்கு துலங்காக மொழி வெளிப்படும் என்று கூறியவர் யார்? தூண்டல் செய்கைக்கு துலங்கலாக மொழி வெளிப்படும் என்று குறிப்பிட்டவர் யார்? Answer Bloomfield. Answer Bloomfield. Next, ஒரு கை பார்த்துவிட வேண்டும் கண்ணனை என்பதன் பொருள் என்ன? அதாவது கண்ணனை ஒரு கை பார்த்துவிட வேண்டும் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் சரியான பாடம் கற்பித்தல். ஆன்சர் சரியான பாடம் கற்பித்தல். நெக்ஸ்ட் கொஸ்டின், சொல்லை அவையல் கிளவி என்று குறிப்பிடுவது எது? கிளவி என்றால் சொல் என்று பொருள். சொல்லை அவையல் கிளவி என்று குறிப்பிடுவது. ஆன்சர் இடக்கரடக்கல். ஆன்சர் இடக்கரடக்கல். நெக்ஸ்ட், கொல்லா விரதமென கொண்டவரே நல்லோர் மற்றல்லாதோ யாரோ அறியேன் பராபரமே என்று தாயுமானவர் பராபர கன்னியில் குறிப்பிடுவது. கொல்லா விரதமென கொண்டவரே நல்லோர் மற்றல்லாதோர் யாரோ அறியேன் பராபரமே என்று தாயுமானவர் பராபர கன்னியில் குறிப்பிடுவது. ஆன்சர் மங்களம். ஆன்சர் மங்களம். நெக்ஸ்ட், தொட்டான் கெட்டான் என்ற தலைப்பில் மதுவிலக்கு பொம்மலாட்டத்தை இயற்றியவர் யார்? தொட்டான் கெட்டான் என்ற தலைப்பில் மதுவிலக்கு பொம்மலாட்டத்தை இயற்றியவர் யார்? Answer Muthukoothan. Answer Muthukoothan. Next, கடுமையான விடமுடைய பாம்பை நல்ல பாம்பு என்று அழைப்பது? கடுமையான விஷமுடைய பாம்பை நல்ல பாம்பு என்று அழைப்பது? ஆன்சர் மங்களம். ஆன்சர் மங்களம். நெக்ஸ்ட், பள்ளிக்கூடத்தை பார்வையிட்டார் கல்வி அலுவலர். இதில் வினைமுற்று எது? பள்ளிக்கூடத்தை பார்வையிட்டார் கல்வி அலுவலர். இதில் வினைமுற்று உள்ள இடம்? ஆன்சர் தொடரின் இடையில். ஆன்சர் தொடரின் இடையில். நெக்ஸ்ட், முன்பு உயர்ந்த பொருளில் வழங்கி வந்த சொல் காலப்போக்கில் இழிந்த பொருள் தருவதும் உண்டு என்பது? முன்பு உயர்ந்த பொருளில் வழங்கி வந்த சொல் காலப்போக்கில் இழிந்த பொருள் தருவதும் உண்டு என்பது? ஆன்சர் இழி பொருட்பேறு. ஆன்சர் இழி பொருட்பேறு. நெக்ஸ்ட், இப்போது வழங்கும் எல்லா மொழிகளிலும் தமிழே பழமையானது என்று கூறியவர் யார்? இப்போது வழங்கும் எல்லா மொழிகளிலும் தமிழே பழமையானது என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஈராஸ் பாதிரியார். ஆன்சர் ஈராஸ் பாதிரியார். நெக்ஸ்ட், ஆங்கிலம் டேஷ் மொழிகளிலிருந்து சொற்களை கடன் வாங்கி உள்ளது. ஆங்கில மொழி எத்தனை மொழிகளிலிருந்து சொற்களை கடன் வாங்கி உள்ளது? ஆன்சர் நூற்றி நாற்பத்தி ஆறு மொழிகளிடமிருந்து. ஆன்சர் நூற்றி நாற்பத்தி ஆறு. நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். தன்மை ஒருமைக்கு எடுத்துக்காட்டு. தன்மை ஒருமைக்கு எடுத்துக்காட்டு. ஆன்சர் நான் வந்தேன். நான் வந்தேன் என்பது தன்மை ஒருமை. நெக்ஸ்ட், ஆற்றல் மிக்கதாகவும் சில சொற்களால் கருத்தை தெரிவிப்பதாகவும் விளங்குவதால் தமிழ் மொழியை யாராலும் விஞ்ச முடியாது என்று கூறியவர் யார்? ஆற்றல் மிக்கதாகவும் சில சொற்களால் கருத்தை தெரிவிப்பதாகவும் விளங்குவதால் தமிழ் மொழியை யாராலும் விஞ்ச முடியாது என்று கூறியவர் யார்? Answer Percival. Answer Percival. Next, சமஸ்கிருதம் இந்த நாட்டில் நுழைவதற்கு முன்பாகவே திராவிட மொழி உள்ளன என்று கூறியவர் யார்? சமஸ்கிருதம் இந்த நாட்டில் நுழைவதற்கு முன்னதாகவே திராவிட மொழி உள்ளன என்று கூறியவர் யார்? ஆன்சர் ச அகத்தியலிங்கம். ஆன்சர் ச அகத்தியலிங்கம். இவர்தான் இந்தியாவை மொழிகளின் காட்சி சாலை என்று கூறியிருப்பார். ச அகத்தியலிங்கம் அவர்கள்தான் இந்தியாவை மொழிகளின் காட்சி சாலை என்று கூறியிருப்பார். நெக்ஸ்ட், புரோட்டோகால்ஸ் தமிழ். புரோட்டோகால்ஸ் என்றால் நெறிமுறைகள் என்று பொருள். நெக்ஸ்ட், தமிழே மிகவும் பண்பட்ட மொழி, தனக்கே உரிய வளமிக்க இலக்கிய செல்வம் பெற்றிருக்க முடியும் என்றவர் யார்? தமிழே மிகவும் பண்பட்ட மொழி, தனக்கே உரிய வளமிக்க இலக்கிய செல்வம் பெற்றிருக்க முடியும் என்றவர் யார்? Answer Max Muller. Answer Max Muller. Next, பத்து பாட்டு நூல்களில் அகம் சார்ந்த நூல்கள் எடுத்துக்காட்டு. பத்து பாட்டு நூல்களில் அகம் சார்ந்த நூல்களுக்கு எடுத்துக்காட்டு. ஆன்சர் குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை. குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை. நெக்ஸ்ட், எழிலி என்ற சொல்லின் பொருள். எழிலி என்ற சொல்லின் பொருள் ஆன்சர் மேகம். ஆன்சர் மேகம். பே என்ற ஓரெழுத்து ஒரு மொழி சொல்லினுடைய பொருளும் மேகம்தான். எழிலி மேகம், பே மேகம். நெக்ஸ்ட், புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே தர துணிந்தவர் யார்? அந்த வள்ளலினுடைய பெயர் என்ன? புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே தர துணிந்த வள்ளலின் பெயர். ஆன்சர் குமணவள்ளல். ஆன்சர் குமணன். நெக்ஸ்ட், திரைப்படத்தின் உயிர் எது? ஒரு திரைப்படம் என்று கூறினால் அதோட உயிர் என்று கருதப்படுவது திரைக்கதை, கதை தான். நெக்ஸ்ட், நாடகத்திற்குரிய இசைக்கருவிகளாக யாழ், முழவு, ஆகுளி, பாண்டில், கோடு, நெடுவங்கியம், குறுநோம்பு முதலான கருவிகள் பயன்பட்டு வந்ததாக கூறும் நூல் எது? நாடகத்திற்குரிய இசைக்கருவிகளாக யாழ், முழவு, ஆகுளி, பாண்டில், கோடு, நெடுவங்கியம், குறுநோம்பு முதலிய கருவிகள் பயன்பட்டு வந்ததாக குறிப்பிடும் நூல் எது? ஆன்சர் மலைபடுகடாம். ஆன்சர் மலைபடுகடாம். நெக்ஸ்ட், நோட்டா படம் ஷான் கருப்பசாமி எழுதிய டேஷ் நூலை அடிப்படையாக கொண்டது. நோட்டா படம் ஷான் கருப்பசாமி எழுதிய டேஷ் நூலை அடிப்படையாக கொண்டது. ஆன்சர் வெட்டாட்டம். ஆன்சர் வெட்டாட்டம். நெக்ஸ்ட், சங்ககால பாடல்களின் மொத்த எண்ணிக்கை எவ்வளவு? சங்ககால பாடல்களின் மொத்த எண்ணிக்கை ஆன்சர் இரண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்று, two three eight one. Next, Sundara Kandam டேஷாவது காண்டம் ராமாயணத்தில். ஆன்சர் ஐந்தாவது காண்டம். கடைசியாக உள்ள காண்டம் வந்து யுத்த காண்டம். நெக்ஸ்ட், செய்யுளியலில் ஒரு பாவின் உறுப்புகளின் வரையறை என்று தொல்காப்பியம் குறிப்பிடுவது எது? செய்யுளியலில் ஒரு பாவின் உறுப்புகளின் வரையறை என்று தொல்காப்பியம் குறிப்பிடுவது எது? ஆன்சர் முப்பத்தி நான்கு. ஆன்சர் உறுப்புகளினுடைய வரையறை முப்பத்தி நான்கு. இது எதில்? செய்யுளியலில். இது தொல்காப்பியத்தில். தம் மன்னன் இறந்ததற்கு குடிமக்களும் சான்றோரும் வீரர்களும் வருந்தி பாடுவது டேஷ் துறை. மன்னன் இறந்ததற்கு அந்த நாட்டினுடைய குடிமக்களும் வீரர்களும் சான்றோர்களும் வருந்து வருந்துமாறு பாடுவது அந்த துறைக்கு பேர் என்னன்னா கையறு நிலைத்துறை. ஆன்சர் கையறு நிலைத்துறை. அவ்வளோதான், நம்ம முப்பது வினாக்களை பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.